ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் பத்தொன்பதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு? உரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இன்னி நிலத்தோர் அரிதர நின்ற இராமானுசன் எனக்கு ஆரமுதே. ஒரு பெருஞ்செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதருஞ் செந்தமிழ் ஆரணம் என்று இன்னி நிலத்தோர் அரிதர நின்ற இராமானுசன் எனக்கு ஆரமுதே. புரிஞ்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. உருதர் உருபெரும் செல்வமும் நம்மிடம் சேர்ந்த பெரிய செல்வம் தான் அர்த்தம், பெரிய சம்பத்தும், தந்தையும் தாயும் அப்பா அம்மா மாதாவும் பிதாவும் ஆச்சாரியன் உயர் குருவும் உயர் குருவும் விரிதரு பூமகள் நாதனும் வாசனை மிகுந்த தாமரை பூவில் இருக்கும் பிராட்டியினுடைய கேள்வனான அந்த எம்பெருமானும், அதான் அர்த்தம். வெறிதரு பூமகள் நாதனும் இவெல்லாம் யாரு? மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணம். மாறன் விளங்கிய சீர்னா நம்மாழ்வார் அருளி செய்த மிக்க புகழை உடைய செந்தமிழ் திவ்ய அவர் அருளி செய்த அருளி செயல்கள் இல்லை திருவாய்மொழியே ஆரணம். அந்த திருவாய்மொழி என்கிற அந்த வேதமே, அந்த செந்தமிழ் வேதமே என்று நம்மாழ்வார் நமக்கு பிரகாசித்த பகவத் குணங்களின் அடைவே, அடைவன தொகுப்பே அருளி செய்த செந்தமிழ் வேதமே என்று. வேற ஒன்றும் இல்லை, செல்வம், தாய் தந்தை, ஆச்சாரியன், அதுக்கப்புறம் பூமகள் லக்ஷ்மி லக்ஷ்மிநாதன், இதெல்லாம் யாருன்னா நம்மாழ்வார் அருளி செய்த பகவத் குணங்களை பகவத் குணங்களின் தொகுப்பான செந்தமிழ் வேதமே அப்படின்னு இருந்தார் என்கிற. அப்போ இதுவரையிலும் புரிஞ்சது உங்களுக்கு. வேதமே என்று இன்னி நிலத்தோர் அரிதர நின்ன, இந்த பெரிய உலகத்தில் உள்ளோர் அறியும் அறியும்படியாக நின்ன, அறியும்படியாக செய்த ராமானுசன் எனக்கு ஆரமுது. அப்படிப்பட்ட எம்பெருமானார் எனக்கு பரமபோக்கியர். ஆரமுதுன்னா அனுபவிச்சுட்டே இருக்கலாம் முடியாத போக்கியம் அது. அதான் பரமபோக்கியர். அவர் எனக்கு மிகவும் பிடித்தமானவர் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாசுரத்தை படித்தா இந்த பேக்ரவுண்டில் உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். இப்படிதான் இருக்கு பாசுரம். ஒரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் விரிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணம் செந்தமிழ் ஆரணம் என்று நீலத்து இன்னி நீலத்தோர் அரிதர நின்ன இராமானுசன் எனக்கு ஆரமுதே. இந்த நெறிதரும் செந்தமிழ் ஆரணம், நெறிதர நமக்கு வழியை காட்டுகின்ற செந்தமிழ் வேதம்தான் இவைகளில் யாரெல்லாம் செல்வம், தாய் தந்தை, ஆச்சாரியன், அப்புறம் பூமகள்நாதன், இதெல்லாம் வேற யாரும் இல்லை, இந்த அவருடைய நம்மாழ்வார் அருளி செய்த செந்தமிழ் வேதம் தான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு இந்த பாசத்தை முடிக்கிறார். அதை இதை உலகுக்கு உணர்த்திய ராமானுஜர் எனக்கு ஆரமுது அப்படின்னு முடிக்கிறார். முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.